வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் பதினைந்து. முருகா, அடியனை உனது திருவடிக்கு தொண்டு செய்ய ஆட்கொள் என்று இந்த பாடலை பாடியுள்ளார் அருணகிரிநாதர். திருப்புகழ் பதினைந்து. தனத்த தந்தனன் தனத்த தந்தனன் தனத்த தந்தனன் தனதான தனத்த தந்தனன் தனத்த தந்தனன் தனத்த தந்தனன் தனதான தனத்த தந்தனன் தனத்த தந்தனன் தனத்த தந்தனன் தனதான. தடக்கைப் பங்கயம் கொடைக்குக் கொண்டல்தண் டமிழ்க்குத் தஞ்சமென்...றுலகோரைத் தவித்துச் சென்றிரந் துளத்திற் புண்படுந் தளர்ச்சிப் பம்பரந் தனையூசற் கடத்தைத் துன்பமண் சடத்தைத் துஞ்சிடுங் கலத்தைப் பஞ்சஇந்...த்ரியவாழ்வைக் கணத்திற் சென்றிடந் திருத்தித் தண்டையங் கழற்குத் தொண்டுகொண் டருள்வாயே. படைக்கப் பங்கயன் துடைக்கச் சங்கரன் புரக்கக் கஞ்சைமன்...பணியாகப் பணித்துத் தம்பயந் தணித்துச் சந்ததம் பரத்தைக் கொண்டிருந் தனிவேலா. குடக்குத் தென்பரம் பொருப்பிற் றங்குமங் குலத்திற் கங்கைதன் சிறியோனே குறப்பொற் கொம்பைமுன் புனத்திற் செங்கரம் குவித்துக் கும்பிடும் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Muruganum Naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.